srimushnam ஸ்ரீபூவராக சுவாமி கோவில் சித்திரை தேர் திருவிழா. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ பூவாராக சுவாமி பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் ஆண்டுதோறும் திருவிழா கொடியேற்றம் கடந்த 15ஆம் தேதி துவங்கியது. இதன் பின்னர் விழாவில் தினமும் காலையில் சுவாமி புறப்பாடும், இரவில் சிம்ம வாகனம், அன்ன வாகனம், தங்க கருட சேவை, சேஷ வாகனம், அனுமந்த வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனம் மூலம் வீதி உலாவும் நடைபெற்று வந்தது. திருவிழாவின் நிகழ்ச்சியான சித்திரை தேர் திருவிழா இன்று துவங்கி நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேரானது வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு என 4 வீதிகளிலும் வலம் வந்து தேர் நிலையை அடைந்ததும், இதனைத் தொடர்ந்து வருகின்ற 23ஆம் தேதி மட்டையடி உற்சவம், நித்திய புஷ்கரணியில் தீர்த்தவாரியும், இரவில் தெப்ப உற்சவமும் நடைபெறுகிறது. 24ஆம் தேதி கொடி இறக்கப்பட்டு விழா நிறைவடைகிறது. இதன் பின்னர் வருகின்ற 30ஆம் தேதி வரை விடையாட்சி திருவிழா நடைபெறுகிறது. இந்த தேரோட்டத்தின் போது மூலவர் ஸ்ரீ பூவாராக பெருமாள், ஸ்ரீ அம்புஜவல்லி தாயார், ஸ்ரீதேவி பூதேவி தெய்வங்கள் தேரில் அமர்ந்து வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். News Q செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தியாளர் பிரபு.